வீடியோல பார்க்க போறோம். மக்கள் ரொம்ப மக்கள் இதனால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. வந்து கஷ்டப்பட்டு உழைத்து சம்பள பிரச்சனை இருந்து சம்பளம் வாங்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு எம்பசிக்கு அலைஞ்சு சில பேர் வாங்கியும் சில பேர் வாங்க முடியாமையும் தப்பிச்சு போய் வேற ஒரு கஃபில் இருந்து குரூஃப் ஆகி நாட்டுக்கு போன மக்கள் அதிகம். அந்த மாதிரி கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் இனி வந்து இந்த இப்போ வரப்போற இந்த புதுமையான புதிய ஒரு அமைப்பு மூலம் கண்டிப்பா எல்லாருக்கும் தீர்வு கிடைக்குங்கிறதுக்காண்டி கவர்மெண்ட் இந்த ஸ்டெப்பை எடுத்திருக்காங்க. கண்டிப்பா இது முழுமையா அமலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் நம்மள மாதிரி வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருமே கண்டிப்பா இது மிக மகிழ்ச்சியான செய்தியா தான் இருக்கும். வாங்க என்னன்னு ஃபுல் டீலா பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியாவை பொறுத்தளவுக்கு எல்லா நாட்டு மக்களும் இங்க வந்து வேலைக்காண்டி வந்திருக்காங்க, இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது எந்த ஒரு எம்ப்ளாயா இருந்தாலும் சரி, கம்பெனில வேலை பார்க்குறதா இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒர்க்கரா இருந்தாலும் சரி, ஃப்ரீ விசால வந்து வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, இங்க வந்து வேலை பார்க்குறவங்க அதிகமான நபர்கள் வந்து சம்பளம் வேலை பார்த்துட்டு கம்பெனினாலேயோ கஃபில்னாலேயோ சம்பளம் கொடுக்காம ஏமாற்றப்படுறதும் அவர் ரொம்ப இழுக்கெடுத்து சம்பளம் கொடுக்கறதா ஒரு சூழ்நிலை வந்து இங்க இருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பல பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் சவுதி கவர்மெண்ட் இப்போ வந்து மனிதவள மேம்பாட்டுத்துறை மற்றும் நிதி அமைச்சர் ரெண்டும் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்க போறாங்க. இந்த அமைப்பு மூன்று கட்டமாக அமலுக்கு வர போதுங்க. இது அமலுக்கு முழுமையா வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு அமைப்பு ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஒரு கம்பெனில வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு சம்பளம் கம்பெனி கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஆன்லைன்ல மூலம் டைரக்டா நீங்க அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து உங்களுக்கு அஞ்சு நாளைக்குள்ள யார் மேல கம்ப்ளைண்ட் பண்றீங்களோ அந்த கம்பெனியோ தனிப்பட்ட நபரா இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு உடனடியாக அதுக்கான பதில் கொடுக்கணுங்க. அப்படி கொடுக்கணுங்கிற பட்சத்துல உங்க ப்ராப்ளம் வந்து விரைவில் சால்வ் ஆகும். இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேலைக்கு வந்திருக்கோம் அப்படிங்கையில நமக்கு சட்ட ரீதியான ஆவணங்கள் என்ன அப்படின்னா, நம்மளோட கான்ட்ராக்ட் பேப்பர்ல நமக்கு எவ்வளவு அமௌண்ட் சேலரி தர்றாங்கிறத மென்ஷன் பண்றதாங்க. அப்படி மென்ஷன் பண்ண சம்பளம் தான் நமக்கு இருக்கிற ஒரே ஆவணம். அதை வச்சு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்றோங்கிற பட்சத்துல கண்டிப்பா நம்ம வேலையில இருந்து முப்பது நாளைக்குள்ள நமக்கு சம்பளங்க கம்பெனி கொடுத்தாகணும். ஒரு சம்பளம் கொடுத்ததுல இருந்து அடுத்த தொண்ணூறு நாளைக்கு உள்ள நமக்கு அடுத்தடுத்த சம்பளங்களை கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல நம்ம டைரக்டா ஆன்லைன் மூலம் கம்ப்ளைண்ட் செஞ்சா அப்படின்னா கம்ப்ளைண்ட் செய்யப்பட்டிருந்து அஞ்சு நாளைக்குள்ள நீங்க கம்ப்ளைண்ட் செய்யறீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்க தகவல் வந்து உங்களோட முதிருக்கு, உங்க கஃபீலுக்கோ உங்க கம்பெனிக்கோ கவர்மெண்ட் மூலம் தகவல் தெரிவிக்கப்படும். அந்த தகவலுக்கு வந்து அஞ்சு நாளைக்குள்ள அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ரெஸ்பான்ஸ் பண்றாங்கிற பட்சத்துல உங்களோட ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆக முடியும். என்னதான் அவர் மலுக்கட்டை தனிப்பட்ட முறையில எவ்வளவு என்ன பிரச்சனை செஞ்சாலும் கவர்மெண்ட் இதுல தலையிடுதுன்னு அவர்னால எதுவும் செய்ய முடியாது. கவர்மெண்ட் பிரச்சனை வந்து தீர்வு செய்யப்படும். கண்டிப்பா இது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியாங்க. இந்த சட்டம் முழுமையா அமலுக்கு வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த மாதிரி சம்பளம் எல்லாம் கஷ்டப்படுற எல்லாருக்குமே இது ஒரு சந்தோஷமான செய்தி தான். கண்டிப்பா இந்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, நண்பர்கள் எல்லாருக்கும் பயன்படும். மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி வேற ஒரு வீடியோ சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.